அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, மகர ராசி அன்பர்களுக்கு வருகிற 2026 எது போன்ற நற்பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். பொதுவாக மகர ராசி அன்பர்கள் என்றாவே காரியத்தில் கண்ணுன்னு சொல்லுவாங்க. எந்த வேலை எது எப்படி இருந்தாலும் சொன்ன காரியத்தை செவ்வனே முடிக்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள் நீங்க. அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஷெட்யூல் போட்டுன்னு வேலையே தெய்வம், அதாவது ஜாப் is worship அப்படின்னு சொல்ற மாதிரி வேலையே செய்யும் தொழிலே தெய்வம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை உள்ளவர்கள் நீங்கள். உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த 9 நட்சத்திர பாதங்களிலே பிறந்த உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு அருமையான ஆண்டாக அமையும் என்பதில் எந்த விதத்திலும் சந்தேகமில்லை. இந்த காரணம் என்பதென்றால், உங்களுக்கு எடுத்த எடுப்பிலே பார்க்க போனால் உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதியாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே மறைந்திருக்கிறார். அப்போ விரயஸ்தானாதிபதி ஆறிலே மறைவது விபரீத ராஜயோகத்தை தரும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அப்போ ஊரிலே ஆறிலே குரு ஊரிலே பகை அப்படின்னு இன்னொரு பழமொழி உண்டு. அப்போ ஆறுல குரு இருந்துச்சுன்னா ஊர்ல இருக்கிறவன்லாம் பகையாயிடுவான். என்ன சார் பகையாயிடுவானே அப்படின்னு நீங்க வருத்தப்படாதீங்க. ஆறுல குரு இருக்கும்போது குருவினுடைய பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்திலே படும். குருவினுடைய பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்திலே படும், உங்களுடைய தனஸ்தானத்திலே படும், உங்களுடைய 12ஆம் இடத்திலே படும். அப்போ ஜீவனம் வந்து அருமையான ஜீவனம் இருக்கு. அதாவது வேலை வந்து எந்த விதத்திலையும் பிரச்சனை இல்லை. அந்த வேலையில செய்த பணம் வந்து அப்படியே கொண்டு வந்து 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல தனஸ்தானத்துல கொண்டு வந்துடுது. அப்போ தனமுக்கும் தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பத்துல நீங்க செய்த தொழிலினுடைய கர்மாவினுடைய பணத்தை எடுத்துட்டு வந்து வீட்டுல சேவிங்ஸ் பண்றீங்க கரெக்டா. அப்போ சம்பாதிக்கிற பணம் சேவிங்ஸாக அமைகிறது. 12ஆம் இடத்துல நிம்மதியான தூக்கம். இதை விட ஒரு மனுஷனுக்கு வேற என்ன வேணும்? ஆனால் தான் ஆறிலே குரு ஊரிலே பகை என்றார்கள். அந்த நிலை வந்து உங்களுக்கு இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்தா என்ன ஆகும்? ஜூன் 2ஆம் தேதி 2026 குரு பகவான் கடகராசி பிரவேசம் பண்றாரு. அப்ப என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அப்போ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, 12ஆம் இடத்தினுடைய அதிபதி குரு 7ல இருக்கிறார். அப்ப குரு பகவான் 7ல இருக்கும்போது குருவினுடைய நேரடி பார்வையில நீங்க உட்கார்றீங்க.
அது இல்லாம உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவானை வேற குரு பார்க்கிறார். அப்ப சனி மேல குரு பார்வைப்படுது. அப்போ உங்க ராசியையும் பார்க்கிறார், உங்க ராசி அதிபதியையும் பார்க்கிறார். அப்போ குருவினுடைய பார்வை ரெண்டு பேர் மேல படுறதுனால, ரெண்டு பாவங்கள் படுறதுனால அருமையான யோகத்தை கிடைக்கும். அப்ப என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நினைத்ததை நடத்தியே கடும் முடிப்பவன் நான் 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 நீங்க ஒரு பாடலை உப்பே பாடலாம். எப்போ? ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறம் நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்திலே நினைத்தபடி நினைத்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஆற்றல் வந்து மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு என்றால் மிகையல்ல அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய பார்வை மூன்றாவது பார்வை ஐந்தாம் வீட்டில் புத்திர ஸ்தானத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே படுதே சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா கரெக்ட், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சிறு குறைகள் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க குறிப்பாக அமாவாசை தோறும் ஒரு 4 பேருக்கு சோறு வாங்கி போடுங்க. இல்லையா பக்கத்துல கடல் ஸ்நானம் ஏதாவது ஒரு தீர்த்தவாரி போயிட்டு வாங்க. இல்லையா ராமேஸ்வரம் போயிட்டு ஒரு புனித யாத்திரை பண்ணிட்டு வந்துருங்க. கரெக்டா உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அதுவும் அப் டு மே மாசம், ஜூன் 2ஆம் தேதிக்கு முன்னாடி போயிட்டு வந்துருங்க. ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிநாதனை குரு பார்க்கறதுனால குருவினுடைய சனியினுடைய பார்வை நல்ல சுப பார்வையாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்க ராசிநாதனே அவரு தான், அதனால பயப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை என்று கருதலாம். ஸோ அப்போ உங்களுக்கு சனியினுடைய பார்வை வந்து சப்தம பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல பார்க்கறதுனால பாக்கியங்கள் குறையும், அனுபவ பாக்கியங்கள் குறையும். ஏன்னா சோறு ஆக்கி வச்சிருந்தாலும் குழம்பு ஆக்கி வச்சிருந்தாலும் உடனே சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டா இந்த வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு லேட்டாக ஆயிடும். அப்போ ஆரண சோறு சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேற வழி இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? சரி, இனி வந்து இப்போ இவர் சொல்லிட்டாரு, இப்போ Astro Bala Vellore சார் சொல்லிட்டாரு, நம்ம வந்து லேட்டாக தான் சாப்பிடுவோம்னு இருக்கு, ஆனாலும் இன்னும் பந்திக்கு முந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பந்திக்கு முந்திக்கினீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு நம்ம இதுலேருந்து இப்போ ஜோதிடம் பார்ப்பதே ராசி பலன் பார்ப்பதே எதுக்காக? என்ன பிரச்சனை வருமோ அதை வந்து அவாய்ட் பண்ணுவது எப்படின்னு தானே பார்க்குறோம். அதனால சாப்பாடு வாங்கன்னு கூப்பிட்ட உடனே டக்குன்னு ஓடி போயிடுங்க சாப்பிட்றதுக்கு. அப்பதான் வந்து everything will be available in intact way அப்படின்னு அர்த்தம். சரி, ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பார், அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல ராகு ஃப்ளோ ஆஃப் கேஷ், அதிகமான பணத்தை பணப்புழக்கத்தை கொடுக்கிறார். அதுவும் அப் டு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் அதிகமான பணப்புழக்கத்தை கொடுப்பார். அதுக்கு மேலேயும் பணப்புழக்கம் தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அப் டு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் அதிகமான பணப்புழக்கம். அப்போ அதிகமான பணப்புழக்கம் இருக்கும்போது கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஏன்னா எது எது பணமோ ஜோபில் உட்காந்துருக்கும். இதுக்கு அதாவது நான் பல்வேறு காரியங்களுக்காக வைத்த பணம் வந்து ஜோபில் இருக்கும். அதனால அதை எடுத்து நீங்க செலவு பண்ணிடாதீங்க. அப்புறம் சிக்கல் ஒன்றும் பெரிய சிக்கல் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு அதனுடைய ஷெடியூல் வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணிக்கிங்க, எது எதுக்கு எது பண்ணணும்னு. ஏன்னா இது இந்த நேரம் சேவிங்ஸ் பண்ண முடியும் முக்கியமாக, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வந்து உபஜயஸ்தானத்தில் 3ஆம் இடத்துல இருப்பது அருமையான வெற்றி தானம். ஒரு இடத்த வாங்கணும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அது இந்த டைம்ல ஈஸியாக வாங்கிடலாம், கண்டிப்பாக வாங்கிடலாம். அதுவும் ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறம் அருமையாக வாங்கிடலாம். அப்போ ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், இதெல்லாம் பிளான் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். கவலையே படாதீங்க, தைரியமாக இறங்குங்க, பயப்படவே பயப்படாதீங்க. அப்போ பயப்படாமல் தைரியமாக இறங்குங்க, வெற்றி உங்கள் மேல் வெற்றி தான். சரி, உங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்த் டிஸ்டர்பன்சஸ் இந்த 2026 வரும் அப்படின்னு பார்த்தா, வயிறு உப்பசம் வரும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வரும், ஒரு வயிறு பெருசாகிற மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் வராது. அதனால் நீங்கள் டிஸ்டர்பன்சஸ் தான் வரும். அதனால் வயிறு உப்பசம் ஆகாமல் நல்ல கசாயம் வாங்கி கொஞ்சம் குடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. வேற ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, வேற ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் சாப்பாடே நீங்கள் பார்த்து தான் சாப்பிடுவீங்க, விட மாட்டீங்க நீங்கள். அது மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டாக தான் சாப்பிடுவீங்க. அதனால் பட் எதுவாக இருந்தாலும் வயிறொப்ப சாப்பிடுவீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்சஸ் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து ஒரு சில இடங்களில் வந்து கெட்ட பெயர் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டாயிடும். ஏன்னா என்னப்பா இவர் இப்படி பேசுகிறாருன்னு சொல்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப் டு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் உஷாராக இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய ஸ்லிப் ஆஃப் டங்கில் வார்த்தை வாய் மீறி சில வார்த்தைகள் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால சில விரோதங்கள் சம்பாதிப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுதான், வேற ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் பெருசாக ஒன்றும் இல்லை. பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக படிச்சுடுவாங்க. பட்டு ஹைஸ்கூல் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து டிஸ்டர்பன்சஸ்க்கு வரும். பட் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்சஸ் இல்லை அப்படின்னு நல்லா தெரியுது. ஸோ நோய் நொடி பார்த்துட்டோம். அடுத்தபடியாக இந்த 2026ஆம் ஆண்டுல சிறப்பாக இருக்கணும், இன்னும் மேலும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரக கோவில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு போய் பாருங்க. இல்லை கால பைரவர் கோவில் ஏதாவது இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால கால பைரவர் இல்லை நவகிரக சன்னதி இது வந்து பக்கத்தில் எது இருக்கிறோ அதுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப தூரத்துக்குலாம் போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒர்க்கு மைண்டட் பர்சன் நீங்கள், அதனால் ஒர்க்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க, அதனால் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. அதனால் லோக்கலில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது எப்போ போகலாம் அப்படின்னா சனிக்கிழமை டைம் இருந்தால் போங்க. இல்லை உங்களுக்கு கம்ஃபர்டபுள் டைம் எதுவோ அந்த டைமில் போங்க. ஓகேங்களா? ஏன்னா இதுக்குன்னு ஒரு பிளான் பண்ணிக்காதீங்க. எது கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த கம்ஃபர்டபுள் டைமில் போயிட்டு அங்கே போய் உட்காருங்க.
ஏன்னா மகர ராசி ஒரு பெரிய கோட்டீஸ்வர ராசின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கோட்டீஸ்வர யோகத்தை தரக்கூடியது இந்த காலகட்டம் அப்படின்னா மிக இல்லை. ஏன்னா விபரீத ராஜ யோகம் வேற இருக்கு. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வந்து சனி குரு பார்க்குறாரு. இந்த ரெண்டு பெரிய ராஜயோகங்களை வந்து நீங்கள் மீட் அவுட் பண்ணணும். அதனால் கோட்டீஸ்வரனை ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பீரியடை நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. வெரி குட், ஓகேங்களா? அடுத்து இந்த 2026ஆம் ஆண்டு இனிய ஆண்டாக மகர ராசி அன்பர்களுக்கு மகத்தான ஒரு ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்தித்து உங்களை வாழ்த்து கூறுவது, உங்களுக்கு வாழ்த்து கூறுவது உங்கள் Astro Bala Vellore. நன்றி, வணக்கம். அன்பிற்கினியவர்களே, மறக்காதீர்கள், லைக் செய்ய மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக முக்கியமாக இந்த வீடியோவை குறித்த கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். உங்கள் ராசி என்ன, உங்கள் மனைவி ராசி என்ன, உங்கள் பிள்ளைகள் ராசி என்ன என்று கமெண்டிலே கூறுங்கள். நன்றி, வணக்கம்.